இது வாட்டர் ஆப்பிள், நாவல் பழம்.
மணி பன்னெண்டு இருபது
ம் இப்போ எங்கே போக போகிறோம்?
இருபது.
பதினாலு கிலோமீட்டரா? என்னது எழுபதாயிரம் பெண் பெண்டா? ஈரோட்டில் ரொம்ப வெயில் அடிக்குதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. Welcome to Middle Class Mom Special channel.
You could try to play, but you're never gonna beat me. Look the other way, what I'm doing, pay me.
Bye.
Bloody hands stained from the people who deceive me. Muddy hands break through the chains, go free me. Looking for change, looking for pain, pulling a mob, pushing a train. I'll never stop, stick to a lane, pick up the pieces and go rearrange.
மாதம் காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு வண்டி எடுத்தோமா, ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் டீ குடித்தோமா. போகிற வழியில் ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போகிற மாதிரி இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். போகும்போதே பசிக்கும்னு பழைய சோறை கரைச்சி பாட்டிலில் எடுத்துகிட்டு போயிட்டோம். அந்த கிளைமேட்டுக்கு செம்மையாக இருந்துச்சு. போகிற இடம்லாம் பக்காவாக சூப்பராக வாவாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை அங்கே போய் பாருங்கள். நம்ம போகிற வழியில் kolli hills என்ட்ராக போகிறோன்னு ஒரு பேனர் இருக்கும், ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சை தாண்டி நம்ம போனோம் அப்படின்னா நம்மளை அன்புடன் வரவேற்கிறது. ஒன் டே ட்ரிப்புக்கான பெஸ்ட் பிளேஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது போகணுன்னா ஷேர் பண்ணுங்கள். ரூட்டு பாருப்பா, வளைஞ்சு வளைஞ்சு போகுது. மேப்பை பாரேன் எப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகுதுன்னு.
அதுதான் kolli hills.
மேப்பை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எவ்வளோ பெண்ட் இருக்குன்னு. செவன்ட்டி ஹேர்பின் பெண்ட் இருக்குது. பைக் ரைடுக்கு செம்மையான பிளேஸுங்க. நீங்கள் காரில் போகிறத விட பைக்கில் போனீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பெண்டு தெரியுதுங்களா? பைக்கில் போனால் தான் ஒரு ஒரு இடத்துலையும் நின்று என்ஜாய் பண்ணி ஏய் நேச்சரை ரசிச்சுட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு போக முடியும்.
சரி, என் கூட லைஃப் லாங் வரியா? நீ கேளுடா.
பாருங்கள், கண்ணுக்கு எவ்வளோ குளிர்ச்சியாக அழகாக இருக்குல்ல. கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
வந்துட்டேன்.
போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நாச்சியம்மன் டெம்பிள் இருக்கும். அந்த டெம்பிள் வந்து மலை மேலே இருக்குது. நீங்கள் அந்த டெம்பிளில் உட்காந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிட்டு வரலாம். நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு வரல. பழைய சோறு குடிச்சிட்டு சரி மேலே ஏதாவது இருந்தால் ஃபஸ்ட்டாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு போனால் மேலே சுட சுட குழிப்பணியாரம் ரெடியாக இருந்துச்சு. ஒரு பிளேட் இருபது ரூபா தான். அஞ்சு குழிப்பணியாரம் இருக்கும். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பிளேட்டை வாங்கி ஜம்முன்னு சாப்பிட்டோம். அப்புறம் அந்த பாட்டிக்கிட்டே கேட்டோம் எங்கே போகணுன்னு.
பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, ஃபால்ஸ் இருக்குது, போட் ஹவுஸ் இருக்குது, மழை கம்மியாக பெஞ்சனால ஃபால்ஸில் தண்ணி கம்மியாக தான் இருக்குது, இங்கேருந்து பதினாலு கிலோமீட்டர் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இந்த இடம் பேர் செம்மேடு. செம்மேட்டில் சாப்பிட்டுட்டு நம்ம பதினாறு கிலோமீட்டர் போனோன்னா நம்மளுக்கு ஃபால்ஸ் வந்துடும். அந்த பாட்டியோட பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இங் இங்கே இருக்கிற எல்லா ஃபாரஸ்ட்லேயுமே அந்த கொல்லி ஹில்ஸில் பார்த்தீங்கன்னாவே மூலிகை தான். ப்ளஸ் அவங்க வந்து மிளகு கொடியும் அந்த ஜாக் ஃப்ரூட் ட்ரீயும் வச்சுருக்காங்க. நம்ம ஊருக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் அந்த செம்மேடு. செம்மேடுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கடையெல்லாம் இருந்துச்சு. நம்ம அந்த இடத்துல எல்லாம் சும்மா பார்த்துட்டு அந்த சந்தையெல்லாம் இருக்கும். இதுதான் வழி. இது வழியாக தான் நம்ம க்ராஸ் ஆகி போகணும். இந்த ஊரை க்ராஸ் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பதினாலு கிலோமீட்டர் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட kolli hills வந்துடும். பார்த்தீங்கன்னா போகிற வழியில் சூப்பராக இருக்கும். அதில் ஒரு சிவன் டெம்பிள் இருப்பார். அந்த சிவன் டெம்பிளை தாண்டிட்டு தான் நம்ம வந்து இதுக்கு போக முடியும், கொல்லி ஹில்ஸ்க்கு போக முடியும். இந்த பெட்ரோல் பங்க் இருக்கு இல்லையா, அந்த பெட்ரோல் பங்க்லேருந்து லெஃப்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கொல்லி ஹில்ஸை ரீச் பண்ணிட்டோம்னு அர்த்தம். அந்த பாட்டி சொன்னதுக்கப்புறம் ரெண்டு ஆப்ஷன் இருந்துச்சு. ஒன்று வந்து ஹில்ஸ்க்கு போகலாம், இன்னொன்று வந்து போட் ஹவுஸ்க்கு போகலாம்.
நம்ம இப்ப போற
நாங்கள் வந்து ஹில்ஸ்க்கு போகலாம், ஃபால்ஸ்க்கு
அரப்பள்ளீஸ்வரர் கோயில், agaya gangai falls ரெண்டு.
போகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு அதோட பற்றிலாம் தெரியாது. அந்த டோல்கேட்டில் வந்து டிக்கெட் கேட்டாங்க டென் ருபீஸு. அந்த இடத்துக்குலாம் பார்த்திங்கன்னா பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸெலாம் வருது. ஆத்தூர்லேருந்து ராசிபுரத்துலேருந்தெல்லாம் பஸ்ஸு ஸ்ட்ரைட்டாக அந்த கோயில்கிட்டே வருது. நீங்கள் பஸ்ஸில் வர மாதிரி இருந்தாலும் பஸ்ஸில் நீங்கள் அந்த கோயிலை வந்து ரீச் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு kolli hills கீழே ஆகாயகங்கை ஃபால்ஸை பார்த்துட்டு திரும்ப நீங்கள் பஸ் ஏறி கூட போகலாம். ஆஃப் அன் ஹவர் ஒன்ஸ் அந்த பஸ்ஸு வரும்னு நினைக்கிறேன் அந்த ஊருக்கு. காலையில் ஏறும்போதே குளிப்பநீராக சாப்பிட்டு வந்தனால தெம்பாக இறங்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். உள்ளே போனீங்கன்னா டிக்கெட் வந்து ஒருத்தருக்கு தேர்ட்டி ருபீஸு. நாங்கள் ரெண்டு பேர் போனனால சிக்ஸ்டி ருபீஸ்க்கு டிக்கெட் வாங்கினோம். டிக்கெட் வாங்கிட்டு பேக்கெல்லாம் தூக்கிட்டே தான் உள்ளே போனோம். அங்கே வந்து வண்டி ஸ்டாண்டெல்லாம் எதுவும் இல்லை, அதனால் வெளியிலே நிற்க வச்சு போனால் வாட்டர் பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் not அலௌடுன்ட்டாங்க.
பிளாஸ்டிக் பாட்டில் அங்கே போட்டுறக்கூடாது, அதுக்காக நம்மகிட்ட பத்து ரூபா வாங்குறாங்க. பாட்டிலை திரும்ப போகும்போது காமிச்சோன்னா பத்து ரூபா கொடுத்துருவாங்க.
போகும்போதே நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தனால வீடியோ கவரேஜ் ஃபுட்டேஜ் எல்லாமே எடுத்துட்டோம். அந்த இடத்துல எங்களுக்கு என்ன பாட்டு தோணுச்சுன்னா, போகும்போதே நீயும் நானும் ஒன்றாய் சேர்வோம், ஒரு லட்சம் கனவு வந்து ஒன்றாய் சேரட்டும். ஸ்டார்டிங் போகும்போது படி பார்க்கும்போது ஒன்றும் பெருசாக தெரியல, பார்க்கலாம் ஜாலியாக இறங்கிடலாம் அப்படின்னு நினச்சி தான் இறங்கினோம். போகும்போது தான் தெரியுது ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டு இருக்காமா பாஸ்.
கால் இருக்குல்ல, காலு அப்படியே கிடு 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 கிடுன்னு நடுங்குது.
டேரக்ட்.
சுபாஷே சுபாஷை காணும் பஸ்.
மஞ்சுமல் எஃபெக்ட் லைட்டாக எட்டி பார்த்துச்சு. போகிறதுக்குள்ளே அவர் ஒரு வழியை கண்டுபிடிச்சாரு, நான் ஒரு வழியை கண்டுபிடிச்சேன் போகிறதுக்கு.
யாரும் ஜிம்முக்கே போவேணாம், இங்கே வந்து டபுள் பார் எக்ஸசைஸ் பண்ணாலே போதும். காலை வந்து பாரு.
இது என்ன சவுண்டுன்னு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சவுண்டு கேட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு. ஏ நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு.
வாவ், ஒரு வழியா நம்ம ஆகாய கங்கைக்கு வந்துட்டோம்ப்பா. ட்ரெக்கிங்லாம் ஏறிட்டு.
ஒரு வழியாக நாங்கள் வந்துட்டோம். காலெல்லாம் கிடுகிடுகிடுன்னு நடுங்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபால்ஸில் போய் என்ஜாய் பண்ணிக்கலாம்.
அது ஃபாரஸ்ட் கார்டுக்குன்னு நினைக்கிறேன்.
அதான் ஆக்சுவலா அதுதான் ட்ரெஸ் மாத்துற ரூமுன்னு நினைச்சு நானும் நினைச்சேன். அதுக்கப்புறம் அது பார்த்தா அது ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம் கிடையாது, ஏதோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ரூமாப்பா.
ஈரோட்டில் அடிக்கிற வெயிலுக்கு கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னேன் இல்லைங்களா? கண்டிப்பாக நல்ல வர்த்தான பிளேஸு. நீங்கள் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் இந்த ஃபால்ஸில். ரிலாக்ஸாக பொறுமையாக ஒரு வேலையும் இல்லாமல் நம்ம என்ஜாய் பண்ணோன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்குது. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கயிறு பிடிச்சிட்டு தான் போகணும். இந்த பக்கமும் பாறை, அந்த பக்கமும் பாறை, நடுவில் தான் கொஞ்சம் ஆழம். பார்த்தீங்களா கால் எப்படி கிடுக்கிடுன்னு நடுங்குதுன்னு. கொஞ்சம் ஷிவரிங்காக தான் இருக்குது. பட் ஆனால் தன் நல்லா என்ஜாய் பண்ணலாம். தண்ணி சில்லுன்னு அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு பல்லு டைப் பிடிக்கிறதெல்லாம் இப்போ தான் நின்று இருக்குது. சூப்பராக இருக்கு. Must visit this place. ஏ குளிச்சுட்டு அந்த வெயிலுக்கு இந்த படிக்கட்டை பார்த்தோன்னே அப்பா படி ஏறணுமா அப்படின்ற மாதிரி இருக்குது.
மணி பன்னெண்டு இருபது,
ட்ரெஸ் எல்லாம் மாற்றலை, அதுவே காஞ்சிருச்சு.
இருபது நிமிஷமாக ஏறிட்டு இருக்க. தாவுடா தாவு.
ஏறி வரத்துக்குள்ளே டங்க் அவுட் ஆகிடுச்சு. இதுதான் நாக் அவுட் போல். நாங்கள் நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்த்தோம் எப்படிரா இந்த மலையில் ஏறுறதுன்னு. அவன் என்ன சொன்னாங்கன்னா காலை ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ஏறணும், பாதி காலை செவுத்து இந்த பக்கமும் படிக்கட்டுக்கு இந்த பக்கமும் வச்சு ஏறினா தான் உங்களுக்கு கால் வலிக்கும். அதனால் நீங்கள் கால் வைக்கும்போதே படிக்கட்டில் ஃபுல்லாக காலை வச்சு தான் ஏறணும் அப்படின்னு சொன்னான். அதையும் ட்ரை பண்ணி பார்த்தோம், இந்த மாதிரி வச்சு வச்சு ஏறலான்னு. தண்ணி அப்படியே ஊற்றுது, கால் அப்படியே நடுங்குது, ஹார்ட் பீட் அப்படியே ஃபாஸ்ட்டாக துடிக்குது, மூச்சின் வாய் வழியாக வாங்கணும்னு தோணுது. தயவு செஞ்சு குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்துடாதீங்க.
குழந்தைங்க நடக்கிற மாதிரி இருந்தால் அவங்கள கூட்டிகிட்டு வாங்க.
டேய், இந்த ஹெல்மெட் நான் தள்ளி விடுறேன், நீ இப்போ எடுத்துகிட்டு வரியா?
நெருப்பு பிஞ்சிரும், கொலையே பண்ணிடுவேன். போடா.
மாதிரி கேன்டீன் வந்துருச்சு, எந்திரிச்சு வா. இங்கே தான் இருக்கு பாரு கேன்டீன். பெரிய சைஸ் பைனாப்பிள்.
ஒரு வழியாக ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து மேலே வந்துட்டோம். வியூவெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. மேலே ஏறினதுக்கப்புறம் ஆக்ஷன் மட்டும்தான்.
No dialogue, only action.
மேலே ஏறினோடனே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க்குன்னு, மோரும் லெமன் ஜூஸும் அப்படின்னு. நான் டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரிங்க் கண்டிப்பாக குடிச்சிட்டு தான் நீங்கள் வரணும். நல்லாவே இருந்துச்சு. இருபது ரூபா அந்த ரேட்டுன்னு நினைக்கிறேன். அந்த வந்ததுக்கப்புறம் நாங்கள் பிளாஸ்டிக் பாட்டில் வச்சுருக்கோன்னு சொல்லி அவங்க கிட்டே கொடுத்து திரும்ப அந்த ரீஃபண்ட் அமௌண்ட்டை வாங்கிட்டோம். இது நல்ல ஐடியாவாக இருக்குது. இது எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணால் சூப்பராக இருக்கும். இங்கே வேலை வந்ததுக்கப்புறம் ராம் சீத்தா பழம், வாட்டர் ஆப்பிள், நவால் ப நாவல் பழம், அந்த மாதிரி நிறைய ஆப்பிள் வச்சுருந்தாங்க. ஃபிக் அத்தி பழம்லாம் வச்சுருந்தாங்க. வாட்டர் ஆப்பிள் பார்த்திங்கன்னா நம்ம இதில் இனிப்பாக இருந்துச்சு, அங்கே கொஞ்சம் புளிப்பாக இருக்குது. ராம் சீத்தாப்பழமும் சீத்தாப்பழம் நம்மளது இனிச்சது, அங்கே கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு. அங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. பழம்லாம் சாப்பிட்டு மத்தியானம் ஒரு புடி பிடிச்சாச்சு. ஏன்னா மேலே வரத்துக்கே ஒரு பன்னெண்டு மணிக்கு ஏற ஆரம்பித்து இங்கே ஒன் ஓ கிளாக் ஆகிடுச்சு வந்து. அதனால் சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா அந்த பஸ் ரூட்டாக கரெக்டாக வந்துச்சு பஸ்ஸு. இறங்கும்போது பார்த்திங்கன்னா டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு. கீழே இறங்கி முடிச்சு ஒரு லெவன் ஓ கிளாக் அங்கே ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு டுவெல் ஓ கிளாக் மேலே ஏறி ஒன் ஓ கிளாக் லஞ்ச் சாப்பிட்டு திரும்ப எங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு ஃபைவ் ஓ கிளாக் ஆச்சு. Jolly trip. You must enjoy this and watch this, share this, like this. அந்த சவுண்ட் என்னன்னு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் எனக்கு ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்கள். Have a good day, and families. We'll meet you next video soon. Photo நல்லா இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.